Welcome to our channel Motivate Our Soul. Please subscribe my channel.
வேணும். வேற யாரு? நம்ம ராஜா தான். வாங்க.
அப்படி கொஞ்சம் கீழே இறங்கிக்கங்க. பட்டிமன்ற நடுவர் தமிழறிஞர் அவர்களே, இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே, பெருமைக்குரிய சையதம்மாள் பொறியியல் கல்லூரியின் தாளாளர், முதல்வர் உள்ளிட்ட சான்றோர்களே, திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய இந்த பகுதி வாழ் தமிழ் நெஞ்சங்களே, மாணவ மாணவியர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி ஒரு மேடையில் நாங்கள் அதிகம் பேசினதில்லை. ஏதோ ஃபிலிம்ஃபேர் விருது தர்ற மாதிரி ரேம்ப் வாக்கெல்லாம் வச்சு பட்டிமன்றம் நடத்துனது என்னோட அனுபவத்தில் இதுதான் முதல் முறை.
ஆமாம்.
நான் கூட நினச்சேன் நடுவர் ஐயாவை அங்கே உட்கார வச்சிடலாம்னு. நாங்கள் எல்லாரும் வேற ஊரில் இருக்க மாதிரி இருக்கும். பட்டிமன்றத்துக்கு இது மேடை இல்லை. இனி வருங்காலங்களில் பட்டிமன்றம் நடத்தணும்னா ஆடியன்ஸ் எங்கள் கூட இருக்கணும். நீங்கள் இங்கே ஒரு 4-5 பேரை முன்னாடி நிறுத்திட்டு நான் அவருக்கு பேசுகிற மாதிரி இருக்குது. அதான் அந்த தம்பியை கஷ்டப்படுத்தி இறக்குனேன். கஷ்டமாக தான் இருக்குது. மேலே ஏறினவங்களை இறக்குறது கஷ்டம், இறங்க சொல்கிறதும் கஷ்டம். ஆனால் எனக்கு வேறு வழி இல்லை. உங்களே பார்த்து நான் எப்படி பேசுறது? இந்த நெருக்கடியில் கவிதா ஜவஹர் வேற என்னென்னவோ பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த இடத்துல ஒரு உயரமாக ஸ்டூல் மாதிரி ஒன்று போட்டிருக்கோமே, இது அவங்க வீட்டில இருந்து அவங்க வீட்டம்மா கொடுத்தாங்களா? என்னம்மா கேள்வி இது? பட்டிமன்றம் யார் நடத்துகிறாங்களோ அவங்க தான் மேடை போடணும். பட்டிமன்றம் அவங்க வீட்டம்மாவை நடத்தி இந்த இடத்துல மைக்கு, இப்போ நான் அங்கேருந்து வரும்போதே எங்கள் வீட்டுக்காரம்மாவை கூப்பிட்டு நான் பேச போகிறேன், 2 மைக்கு கொடுக்குறியான்னு வாங்கிட்டு வர முடியுமா? இப்படியெல்லாம் யோசிக்க சமுதாயத்தால் தான் முடியும். இப்படி யோசிச்சிங்கன்னா ஒன்றும் நடக்காது. பட்டிமன்றம் நடத்துகிறவங்க மேடை போடுவாங்க. உங்களுக்கு டீ எல்லாம் கொடுத்தாங்க. டீ என்ன உங்கள் வீட்டுக்காரரை கொடுத்தாரு? அவங்க கொடுத்த டீயையும் குடிச்சுவிட்டு பேசுறாங்க. பட்டிமன்றத்திலே மேடை யார் போட்டது? என்ன கேள்விமா இது? அதுல கெட்ட வார்த்தை, இதை வீட்டில் தான் பழகுறாங்க. சத்தியமா சொல்றேங்க, எங்க காலத்துல 60களில் தெருவில் சண்டை இருந்தது. இப்ப தெருவில் தண்ணி பிடிக்கிறதுன்ற வழக்கமே மாறிடுச்சு. தெருக்குழாய்க்கு யாரும் போறது இல்லை. எல்லார் வீட்லையும் கிரவுண்ட் வாட்டரை டீப் அந்த தொடை போட்டு ஒரு பம்பு வச்சு தண்ணி கொண்டு வந்துடுறாங்க. தெருச்சண்டை கிடையாது. வேற எங்கடா இவன் கெட்ட வார்த்தையை தெரிஞ்சுக்கிறான்னா லவ் டுடே படம் பார்த்தா போதாது.
மாமா குட்டி பன்னிக்குட்டி. ஒரு சினிமா முழுக்க கெட்ட வார்த்தை, வேற ஒண்ணும் வேண்டாம். சின்ன குழந்தைகள் ஊ சொல்றியா மாமா, ஊ ஊ சொல்றியா மாமான்னு. இந்த பாட்டை எந்த தாயாவது எந்த தகப்பனாவது தான் குழந்தைக்கு சொல்லி கொடுப்பாரா? நீங்க சொல்றீங்க சமுதாயம் தான் காப்பாத்துது, கான்டாக்ட் சர்டிபிகேட் பள்ளிக்கூடம் தானே தருகிறது. ஆமா, உங்க வேலை அதுதானே. கான்டாக்ட் சர்டிபிகேட் தாசில்தாரா கொடுப்பாரு, பள்ளிக்கூடம் தான் கல்லூரி தான் கொடுக்கணும். யாருக்கு என்ன வேலையோ அதை செய்யணுமா? என்னம்மா அநியாயம் பண்றீங்க? இவர் ஏதோ பாவம் மணி முத முறையா ஒரு வெள்ளை சட்டையை போட்டு வந்துட்டாருங்க. அது வந்து அந்த அம்மாவுக்கு பிடிக்கல. இவர் அரசியல்வாதி ஆக போறாரா? ஐயா வந்தா வெள்ளை சட்டை போட்டிருக்கிறாரு, அதுக்காக வெள்ளை சட்டை போட்டாலும் அரசியலுக்கு போக போறாங்களா? அரசியல் என்பது இந்த சமூகத்துக்கு நல்லதை கற்றுக் கொடுக்கவில்லைன்னு நீங்களே சொல்றீங்க. ஏன்னா சமூகம்ன்றது பள்ளிக்கூடம் மட்டும் இல்லைங்க, கல்லூரி மட்டும் அல்ல, வீட்டை தவிர குடும்பத்தை தவிர மீதி எல்லாமே சமூகம்தான். எல்லாம் சரியில்லைன்னு நாங்க சொன்னா இவங்க சப்போர்ட்டா பேசுறாங்க. அப்புறம் நீங்க ஒழுங்கா குக் பண்ணா அவ ஏன் புக் பண்றான், ரைமிங்கா பேசுறாங்க. குக் பண்ண வேண்டியது நீங்க தானம்மா. தன்னை பத்தி தானே தப்பா பேசுறதுக்கு ரெண்டு பேர் அந்த அணியில வந்திருக்காங்க. இதோ ராஜ்குமார் பரவாயில்ல சொல்லிட்டு போட்டோம், குக் பண்றது நீங்க தான். சரிங்க, வெளியில ஷவர்மா வாங்கி சாப்பிட்ட எத்தனை பிள்ளைங்க ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆச்சு? கேரளால நிறைய பிள்ளைங்க இறந்தே போச்சு. சமூகம் தானே தருது. இது கெட்டு போன இறைச்சி, கெட்டு போன ஒரு உணவு. இந்த உணவை யாரோ ஒரு புள்ள புக் பண்ணுது, அதுக்கு கொடுக்க கூடாதுன்ற பொறுப்பு இந்த சமூகத்துக்கு இல்லை. எந்த தாயாவது தகப்பனாவது கெட்டுப்போன இறைச்சியை கெட்டுப்போன உணவை பிள்ளைகளுக்கு கொடுப்பானா? சமூகம் கொடுக்கறதே அப்ப யாருக்கு எடுக்கிறது? இங்க ஒரு நூல் வெளியிட்டாங்க, இந்த பத்திரிக்கை மாதிரி சின்னது சாளரம்னு. அதை உடனே படிச்சுட்டாங்க. படிச்சு அதில் படம் வரைந்திருக்கிறதே, எந்த தகப்பனுக்காவது ஓவியம் வரைவது தெரியுமா? இது என்னங்க கேள்வி இது? சாளரத்துல மாசு இல்லா உலகம்னு அவங்க தலைப்பு போட்டிருக்காங்க. மாசு இல்லா உலகம் பற்றி சமூகம் யோசிக்கலாம், பிள்ளைகளுக்கு மாசு இல்லா மனசு வேண்டும் என்று குடும்பம் தான் யோசிக்கும். தயவு செய்து மறந்துடாது.
சரி, அது எல்லாத்தையும் விட்டுடலாங்க. இந்த வேண்டாம்னு ஒரு பிள்ளை இருந்ததே, வேண்டாமா? பெற்றோர் வந்து வேண்டாம்னு பேர் வச்சாங்களாம். அந்த பிள்ளை வந்து இப்போ விஐடியில் படிச்சிருச்சான். எப்படிம்மா? விஐடி வேந்தர் விஸ்வநாதன் வந்து அந்த பிள்ளையை பிறந்தோடனே கூட்டு போய் என் பள்ளி என் கல்லூரியில் படினா சொன்னார். பேர் தாம்மா வேண்டாம்னு வச்சான். வேண்டாம்னு பேர் வச்ச பிள்ளையையும் பள்ளிக்கூடத்தில் சேர்த்தது அந்த வீடா இல்லையா? நீங்கள் விஐடி வளாகத்துக்கு ஒரு தடவை போய் பாருங்க, அது வெளிநாடு மாதிரி இருக்கும். அங்கே போய் சேர்ந்து ஒரு பிள்ளையை படிக்க வைக்கணும்னா பெற்றோர் எவ்வளவு காசு கொடுத்துருக்கணும். அங்கே போய் படித்த பிறகு தானே அவன் வருவான். அவனுக்கு ஜப்பான்லேருந்து வந்தது இதெல்லாம் சொன்னாங்க. சார், பெண் கல்வி இவ்வளவு பெருகி இருக்கிறதே, அதுக்கு காரணம் யாருன்னு அவங்க கேட்டாங்க. சமூகம் தடுத்தால் கூட குடும்பம் நினைத்தால் பெண் கல்வியை உருவாக்கலாம், அதான் உண்மை. நொபல் பரிசு பெற்றவர்கள் யூசுப் மலாலா, பாகிஸ்தான்ல அவங்க வசிக்கிற பகுதியில் ஒரு தீவிரவாத கும்பல் பெண் பிள்ளைகளை படிக்கக்கூடாதுன்னு சொன்னது. போனா சுட்டு போடுவேன்னு சொன்னாங்க. அப்படியே சுட்டாங்க. அந்த பொண்ணை அப்புறம் உலகம் காப்பாத்துச்சு. ஆனா அந்த சூழலில் கூட தன் பிள்ளைக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று தெரிந்தாலும் அந்த பிள்ளையை பள்ளிக்கு அனுப்பியது அவங்க தந்தை, அவங்க அப்பா தான் அனுப்பினார். உலக வரலாறுன்னு கொஞ்சம் பாருங்க. அப்புறம் இது எல்லாம் சரிங்க, ரஜினிகாந்த் அவர் கதையை எதுக்கு எடுத்தீங்க? அவரு தாதா சாஹிப் பால்கே விருது வாங்கியிருக்கிறார். வாங்கினதை அவர் நண்பருக்கு அனுப்பிட்டார். சமர்ப்பணம், இதை டெடிகேட் பண்றேன். அது சொன்னாதான் உங்களுக்கெல்லாம் புரியும். இதை யாருக்கு டெடிகேட் பண்றீங்க? டெடிகேட் பண்ணிட்டார். இது தெரியவில்லையா? இது தலைப்பு என்ன? மாணவரின் முன்னேற்றத்திற்கு யார் காரணம்? அது அவங்களே சொன்னாங்க. பள்ளிக்கு வெளியில் போனால், பள்ளிக்குள்ளே இருந்தால் தான் மாணவன், பள்ளிக்கு வெளியில் போனால் மாணவனா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இப்போ நீங்களாம் வெளியில் போன பிறகு ஸ்டூடெண்ட் இல்லையா? படிக்கிற வரைக்கும் மாணவன். ஏன்? உலகத்தில் எல்லாரும் கடைசி வரைக்கும் மாணவன் தான். எவன் ஒருவன் கற்றுக்கொள்ளுகிற ஆர்வம் இருக்கிறதோ அவனுக்கு எவன் கடைசி வரைக்கும் அவன் மாணவன் தான். கற்றுக்கொள்ளுகிற வரை மாணவன் தான். ஸ்கூல்ல இருக்கிறது இல்லைன்னு இல்லை. ரஜினிகாந்த் ஐயா அவர் வந்து பரிசு வாங்கினது நண்பருக்கு கொடுத்துட்டாராம். ஏன்னா அவர் தான் கண்டக்டராக இருக்கும்போது நீ நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இவருக்கு முதல்ல சொன்னாராம். அவங்க தான் சொன்னாங்க, எந்த ஒரு பிள்ளையின் திறமையையும் அப்பா அம்மா கண்டுபிடிப்பதில்லை, ஆசிரியர்கள் தான் கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொன்னாங்கல்ல கவிதா ஜவஹர். ரஜினிகாந்தும் கொஞ்ச நாள் பள்ளிக்கூடத்தில் படித்தார். ஏன் அவர் நடிப்பு திறமை ஒரு வாத்தியாரும் கண்டுபிடிக்கல?
இல்லைங்க, அவங்க சொல்றது சரியா இருந்தா அவர் 8ஆம் கிளாஸ் படிக்கும்போதே ஒரு வாத்தியார் கூப்பிட்டு, டேய் நீ போடா சூப்பர் ஸ்டார் ஆயிடுறா. ஏன் ரொம்ப நாள் கழிச்சு ஏன் அவர் வந்து கண்டக்டரா இருக்கும்போது நான் நேரடியாகவே அவர்கிட்ட கேட்டிருக்கேங்க, எப்படி சார் உங்களுக்கு இது தோணுச்சு அப்படின்னு. அப்போ அவர் சொன்னது இது, அந்த சென்னை இது பெங்களூர்ல அந்த மெயின் ஏரியாவில் அந்த ஸ்டேஷனுக்கு முன்னாடி இவங்க வந்து பஸ் நிற்குமா. அப்போது தற்செயலாக ஒருத்தர்கிட்ட ஜோசியம் பார்த்தாராம். இது அவர் சொன்ன வரி, ஜோதிடம் பார்த்தாராம். அந்த ஜோதிடர் சொன்னாரா, நீ பெரிய கோடீஸ்வரன் ஆக போற அப்படின்னு இவர்கிட்ட சொல்லியிருக்கிறார். சுத்தி இருக்கிற எல்லா ஜோதிடர், அதெல்லாம் இந்த கைரேகை பார்க்குறவங்க, ஒரு காலத்தில் அப்படி நிறைய இருந்தது. 2-3 பேர் வந்து இந்த கைரேகை பார்த்து அபாரமான கைரேகை, இவர் பெரிய பணக்காரர் ஆவார், பெரிய பணக்காரர் ஆவார், 3-4 பேர் ஒரே மாதிரி ஜோதிடம் சொன்னாங்களாம். இப்போ நான் கேட்டேன், அப்புறம் என்ன சார் நடந்ததுன்னு. இம்மீடியட்டாக நிறைய லாட்ரி சீட்டு வாங்கினேன், சம்பளத்துக்கெல்லாம் லாட்ரி சீட்டு வாங்கினேன்னாரு. அவர் பணக்காரர் ஆக போறான்னு அவருக்கு என்ன தோணுச்சுன்னா, அவ்வளவு சம்பளத்துக்கும் லாட்ரி சீட்டு வாங்கினாராம் கொஞ்ச நாளைக்கு. அப்போ அவருக்கு நடிக்க போவேன்னு அவருக்கே தெரியாது. ஆசிரியர் திறமைகளை கண்டுபிடிக்கிறார் என்றால் சொல்லியிருக்கணுமா இல்லையா ரஜினிகாந்துக்கு? நீ தான் அகில உலக சூப்பர் ஸ்டார்னு சொன்னாரா? கண்டக்டர் வேலைக்கு அனுப்பி வச்சிருக்கிறார். அதானங்க அவர் படிச்சதுக்கு. கேட்டா என்னென்னவோ சொல்றாங்க. அவர் ராஜ்குமார், அவர் பாவம், சீரியல் பார்க்கிறது அப்பா அம்மா, அதனால் தான் பிள்ளைகள் கெட்டு போகிறது. பயலுக மொபைலில் கொரியன் சீரியலே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா? இப்போ நம்ம பயலுகெல்லாம் நேராக கொரியாவுக்கு போயிட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜே கொரியன் தான். பிடிச்ச நடிகர்கள் நம்ம ஆளுங்க கிடையாது, கொரியன் நடிகர்கள் தான் பிடிச்சிருக்கு. நான் சொல்றது உண்மைங்க. சமீபத்தில் கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு 3-4 பிள்ளைங்க கிளம்பி ஒரு கொரியன் மியூசிக்கை இதை பார்க்கறதுக்காக சென்னை வரைக்கும் போயிருச்சு. கொரியால இருந்து ஒரு மியூசிக் ஆல்பம் போட்டிருக்கான். இந்த ஆல்பத்தை அதில் நடித்தவங்களை பார்க்கறதுக்காக எந்த ஏற்பாடும் இல்லாமல் 4 பிள்ளைங்க சென்னை ஏர்போர்ட்ல போய் நின்றுருக்கு. வீட்டில் இருக்கிற காசெல்லாம் எடுத்துட்டு நடந்தது இது. அப்புறம் அங்கே இருக்கிற போலீஸ்காரங்க சொல்லி, கொரியாவுக்கெல்லாம் சும்மா போக முடியாதுமா, கொரியா ஒன்றும் அருப்புக்கோட்டைக்கிட்ட இல்லை, அது ஏதோ ராமநாதபுரம் பக்கத்தில் கொரியா இருக்குன்னு நினச்சி போயிருக்கு. அப்படி படிச்சிருக்காது. அப்படி தானங்க சொல்லணும். உங்கள் எல்லார்ட்டையும் கேட்குறேங்க, வீடு என்பது ஒரு பிள்ளைக்கு பாதுகாப்பு தருகிறது. ஆனால் சமூகம் தருகிறதா? சமூகம் பாதுகாப்பு தந்தால் பெண் பிள்ளைகள் மீது இத்தனை வன்மம் ஏன் இருக்கிறது? ஸ்கூலை மட்டும் வச்சு காலேஜை மட்டும் வச்சு பேசக்கூடாது. காலேஜுக்குள்ளே பேசுகிறோம்னா காலேஜ் தான் காப்பாத்துதுன்னா, சமூகம் ஏன் இத்தனை வன்மங்களை திணிக்கிறது? எத்தனை பேர் தங்கள் வாழ்க்கையை இழக்கிறார்கள்? ஒரு ஆன்லைன் ரம்மின்ற ஒன்றை வச்சு ஐயா சொன்னார், இது நிறுத்தக்கூட நம்மளால முடியலையா சமூகத்தில்.
இதை நிறுத்துறதுக்கு உங்களால முடியுமா? சமூகமாக என்றைக்கு கூடியிருக்கிறீர்கள்? முதல்ல சமூகம்ன்றது யாரு அதை சொல்லுங்க. எது சமூகம்? ஜாதியா, சமயமா, ஆசிரியர்களா, அரசு ஊழியரா, அரசியல்வாதிகளா? யார் சமூகம்? யாருக்கு பொறுப்பு இருக்கிறது? ஒருத்தருக்கு பொறுப்பு கிடையாது. தைரியமாக முன்னே வந்து இந்த இளைஞர்களுக்காக நான் நிற்கிறேன் என்று சொல்லக்கூடியவர்கள் எத்தனை பேர்? இளைஞர்களை முன்னால் போராட்டத்துக்கு அனுப்பிவிட்டு குளிர் காய்கிறவர்கள் தான் இந்த மண்ணில் பெருகி இருக்கிறார்கள். ஒரு நாளும் குடும்பம் அதை செய்யாது. ஒரு நாளும் தகப்பன் தன் பிள்ளையை பலி கொடுக்க மாட்டான். சமூகம் அப்படி செய்து கொண்டிருக்கிறது. தடை செய்வதற்கு ஆள் இல்லை. ஆபாச குப்பைகள் இந்த மண்ணிலே சென்சார் இல்லாமல் வந்து இறங்குகிறதே, ஏன் யாரும் தடை செய்யவில்லை? யாராவது சொல்லியிருக்கிறோமா? திடீரென்று வடக்கே இருக்கிறவர்களுக்கெல்லாம் பிரச்சனைன்னு சொல்லி ஒரு ஏகப்பட்ட வீடியோ வந்தது, அதை யாரு தடை செய்யலையே ஏன்? தமிழ்நாட்டில் பீகார்காரங்களை எல்லாம் வெட்டி கொள்றாங்கன்னு சொல்லி வீடியோ வந்ததே, யாரு தடுக்கலையே? சென்சார் பண்ணப்படாத விஷயங்கள் இந்த மண்ணிலே பரவி கொண்டு இருக்கிறது. தடுக்க திராணி இல்லாமல் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்றால் இந்த சமூகம் எப்படி இந்த இளைஞர்களை காப்பாற்றும்? தயவு செய்து பதில் சொல்லுங்க. குடும்பம் இவர்களுக்காக கண்ணீர் வடிக்கும், இவர்களுக்காக கடன் வாங்கும். நான் பேங்க்ல வேலை பார்த்துருக்கிறேன். இந்த மாதிரி என்ஜினியரிங் கல்லூரிகள்ல இருந்து பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் லோன் கேட்டு வரும்போது அப்பாக்கள் வந்து கை கட்டி நிற்பாங்க. அவருக்கு 50 வயசுக்கு மேலே இருக்கும். எங்கள் மேனேஜர் அப்போ தான் வேலைக்கு சேர்ந்து 30 வயசாக இருக்கும். அவர் வந்து காலில் விழுறையா, எப்படியாச்சும் என் பிள்ளைய காப்பாத்துங்கய்யா, எங்கள் தலைமுறையிலேயே இவன் தாயா 4 எழுத்து படிச்சிருக்கிறான், என்ன வேணாலும் நான் என் தலையை அடமானம் வச்சாவது கட்டிடுவையா, என் பிள்ளைக்கு ஒரு லோன் கொடுங்கன்னு கண்ணீர் வடிக்கிறதை நான் நேரடியாக பார்த்திருக்கிறேன். அந்த தகப்பனால், அந்த தாயால் தான், அந்த குடும்பத்தால் தான் மாணவர்கள் முன்னேறுவார்கள். தாயின் கண்ணீர், தகப்பனின் வேர்வை ரெண்டும் தான் பிள்ளைகளை முன்னேற்றும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
முடிஞ்சிருச்சு அநேகமா. என்ன செய்ய போறாங்க பாவம். வாங்க தாயி ரேவதி அம்மா வாங்க.
போற்றுதலுக்கும் வணக்கத்துக்கும் உரிய நடுவர் உள்ளிட்ட இந்த மாபெரும் சபையை வணங்கி மகிழ்கின்றேன். நடுவர் அவர்களே, ஒரு நல்ல தலைப்பு, மாணவர்கள் முன்னேற்றத்திற்கு யாரு ரொம்ப பொறுப்பா காரணமாக இருக்கிறார்கள் அப்படின்னு தானே கேள்வி கேட்டிருக்கீங்க.
ம் ம்
ஆனா எனக்கு முன்னால் பேசிய அண்ணன் பேசும்போது சொல்றாங்க, பாதுகாப்பு என்பது குடும்பத்தில் இருக்கிறதா சமூகத்தில் இருக்கிறதான்னு ஒரு கேள்வி கேட்டு போயிருக்காங்க.
இப்ப கேள்வி பாதுகாப்பாக எங்க இருக்கோங்கிறது இல்ல, முன்னேறுவதற்கு எது காரணம்? குடும்பமா சமூகமாங்கிறது தான் காரணம். இவ்வளவு நேரம் அண்ணன் ரொம்ப சூடா பேசினார் இல்லையா? யாருக்கு பொறுப்பு இருக்கிறது, இளைஞர்கள் மேல யாருக்கு இருக்கிறதுன்னு கேட்டாரு. இந்த சமூக அக்கறை தான் மாணவர்களை முன்னேற்றும். அப்படிப்பட்ட சமூகமே மாணவர்களின் முன்னேற்றத்துக்கு காரணமாக இருக்கிறதுன்னு நாங்க பேச வந்திருக்கோம். ரொம்ப அழகா அந்த அணியில பேசின எல்லாருமே பாருங்களேன். முதல்ல பேசின மணி சார் பேசும்போது சொல்றாரு, அப்பா வட்ட வட்டமா புகை விட்டா பையன் மாவட்ட மாவட்டமா விடுவான் அப்படின்னு சொன்னார்.
சொன்னாரு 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 சொன்னார்.
சொன்னாரா? அதுக்கு அடுத்து பேசின கருணாநிதி சொல்றாரு, தண்ணி அடிக்கிறத சமூகத்துல தானே கத்துக்கிறான், வீட்டுக்குள்ளேயா கத்துக்கிறாங்கிறாரு. இப்ப அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லையே, வீட்டுக்குள்ள உங்க அணிக்குள்ளேயே இல்லையே, நீங்க எப்படி சமூகத்தை குறை சொல்ல முடியும் அப்படின்னு நாங்க கேட்கிறோம். ரொம்ப அழகா கருணாநிதி பேசுறாரு, கவித்துவமா பேசுறாராம். குடும்பம் என்பது ஏவு தளம். இந்த ராக்கெட் ஏவுகணையாக இருக்கிற மாணவனை ஏவுகின்ற தளம் குடும்பம், அதுதானே முக்கியம்னாரு. நடுவர் அவர்களே, ஏவு தளம் முக்கியம், ஆனால் ராக்கெட் படைக்கப்பட்ட நோக்கம் என்ன? அது ஒரு இலக்கை சென்று சேர வேண்டும். அந்த இலக்கை உருவாக்குவது சமூகம். அதைத்தான் நாங்க சொல்றோம். இவங்க தளத்திலேயே நிக்கிறதுன்னா அது துருப்பிடிச்சு போயிரும்யா. அந்த ராக்கெட்டு போகணும் மேல, அதை உருவாக்கி கொடுக்கிறது குடும்பம் இல்ல சமூகம்ங்கிறத மறந்துடாதீங்க. ரொம்ப அழகா சொன்னாங்க கவிதா. என்ன சொன்னாங்க? சாளரம் என்ற அந்த ஆண்டு மலர் மாணவர்களின் படைப்புகளை எல்லாம் உருவாக்குவதற்கு ஒரு தளம் ஏற்படுத்தி கொடுக்கிறது. குடும்பத்துக்குள்ள அது இருக்கா? நீங்க மனசாட்சியோட பேசணும். நடுவர் அவர்களே, வீட்டுல இப்ப பெண் பிள்ளைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா பேசுவாங்க. ஆனா வீட்டுக்குள்ள வச்சு அது பேச முடியுமா? பேசணும்னு ஆசை இருக்கிற பிள்ளைங்க ஒரு கரண்டியை தூக்கி மைக் மாதிரி வச்சுக்கிட்டு, அம்மா பக்கத்துல போய் நின்னு, அன்பு அன்னையே, அரும் பசியினால் அல்லல் உறுகிறேன், அன்னமிட மாட்டாயா அப்படின்னு பேசுனாங்கன்னு வைங்க, அந்த கரண்டியை வச்சு நம்ம மண்டையில கொத்தி விட்டுருவாங்க, என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கேன்னு. ஆனா கல்லூரி நம்முடைய பேச்சு ஆற்றலை முன்னேற்றுவதற்கு தளம் அமைத்து கொடுக்கும், ஒரு மேடையை உருவாக்கி கொடுக்கும். இப்ப பெண் குழந்தைகள் நிறைய பேர் இருக்காங்க, நல்ல குரல்ல பாடக்கூடிய பிள்ளைகள் இருக்கலாம். அந்த பிள்ளைங்க வீட்டுக்குள்ள ஒரு பாட்டை டிவியில பாடுற பாட்டோட சேர்ந்து பாடுச்சுன்னு வைங்களேன், அம்மா உடனே திட்டுவாங்க, என்ன பொம்பளை பிள்ளைக்கு பாட்டு வேண்டி கிடக்குது, பக்கத்து வீடு வரைக்கும் கேக்குது, வாயை மூடு அப்படின்னு சொல்றதுதான் குடும்பம். ஆனா சமூகத்துல கல்லூரியில பாட்டு போட்டிக்கு ஒரு மேடை அமைத்து கொடுப்பார்கள். அது மட்டுமல்ல, பல தொலைக்காட்சி நிறுவனங்கள்ல சூப்பர் சிங்கர்ஸ்னு பாட்டு போட்டிக்கான மேடையை தளத்தை ஏற்படுத்தி கொடுத்து நம்முடைய உயர்வுக்கு காரணமாக இருக்கிறது சமூகம்ங்கிறத மறந்துடாதீங்க.
ஐயா, இன்னைக்கு உலகத்துல தங்க சுரங்கத்தை தேடுவதற்கான பயணத்தை விட ஒலிம்பிக்கில் தங்கம் பெறுவதற்கான பயணம் அதிகமாக இருக்கிறது. இன்னைக்கு விளையாட்டு என்பது சமூகத்துக்கும் நம்முடைய நாட்டுக்குமே ஒரு பெருமையை தேடித்தரக்கூடியது. ஆனா எத்தனை வீட்டுல அதை ஊக்குவிக்கிறாங்கன்னு கேளுங்க. எத்தனை வீட்டுல ஊக்குவிச்சு செய்யறாங்க? விளையாட விட மாட்டாங்க. பல வீடுகள்ல விளையாடி காலை கையை உடைச்சிட்டு வந்துடாத, காயத்தோட வந்துடாத என்று சொல்லி இந்த விளையாடுகின்ற ஆற்றலை கெடுத்து வீட்டுக்குள்ள உட்கார்ந்து படி அப்படிம்பார். படிக்கிறது மட்டும் இல்ல, அவனுக்கு விளையாடுற ஆர்வம் இருக்கும். ஆனா விளையாட விடாமல் பிள்ளைய படி, காயம் பற்றக்கூடாது, போகாத வராத என்று சொல்லி பிள்ளைகளை முடக்குவது குடும்பம். ஆனால் சமூகத்துல பள்ளிக்கூடத்துல விளையாட வைத்து அவனை வெற்றி பெற வைத்து அவனுக்கு பெருமை சேர்ப்பது சமூகம்ங்கிறத மறந்துடக்கூடாது. அதனால தான் பல பிள்ளைகள் விளையாடுவான், வெளியே பரிசெல்லாம் வாங்குவான், ஆனா வீட்டுல அப்பாக்கு தெரிஞ்ச அடிப்பார் என்பதற்காக கில்லி விஜய் மாதிரி ஒளிச்சு வச்சிருக்கிற ஷீல்டை உடையவர்கள் எத்தனை பேர் என்று மாணவர்கள்ட்ட கேட்டு பார்த்தா தெரியும். அத்தனை பேர் மறைவா வச்சிருக்காங்க, பரிசுகளை எல்லாம் மறைத்து வைத்திருக்கிறார்கள் என்றால் குடும்பம் நம்முடைய திறமைகளை முடக்கி போட்டுவிடும். இவர் சொல்றாங்க வந்து ஃபீஸ் கட்டுறதெல்லாம் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா கருணாநிதி, ஃபீஸ் கட்டுறது கஷ்டமா? ஃபீஸ் நீங்க கட்டுறீங்க, ஆனால் இப்போது சமூகத்துல எவ்வளவு வசதி வந்திருக்குன்னு பாருங்க. மாணவர்களுக்கான உதவித்தொகை ஸ்காலர்ஷிப் என்று மாணவர்களின் படிப்புக்கு கொடுக்கிறது சமூகம். அது மட்டும் இல்ல, பல தொண்டு நிறுவனங்கள்ல இருந்து உதவி செய்யறாங்க. நாங்க உதவி செய்யறோம், நீங்கள் உதவி செய்யறோம் என்று போட்டி போட்டுக்கொண்டு ஸ்காலர்ஷிப் கொடுக்கிறது சமூகத்திலிருந்து. அது மட்டும் இல்லையா, எங்க கல்லூரிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஹாஸ்டல் கிடையாது. எங்க கல்லூரி ஒரு சின்ன கல்லூரி, ஹாஸ்டல் கிடையாது. எங்க பெண் குழந்தைகளை எல்லாம் பக்கத்து கிராமங்கள்ல இருந்து கொண்டு வந்து படிக்க சேர்க்கும் போது அவங்க கேட்கறாங்க, பிள்ளைங்க இங்க தங்கி படிக்கிறதுக்கு என்ன வசதி இருக்கு அப்படின்னு கேட்கும் போது எங்கள் கல்லூரியிலிருந்து அரசு விடுதிக்கு சிபாரிசு செய்து மாணவர்களுக்கு அரசு செலவிலேயே இலவச விடுதி வசதியை ஏற்படுத்தி கொடுத்து அவர்கள் படிப்புக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் மாணவர்களின் முன்னேற்றத்துக்கு காரணமாக இருக்கிறது சமூகம் தானே. ஏன் திரும்ப திரும்ப அதை ஏத்துக்காம போறீங்க? அப்புறம் இவர் கருணாநிதி சொல்றார், வெற்றி பெற்றவர்களை சமூகம் கொண்டாடும், தோற்று போனவர்களை குடும்பம் தானே கொண்டாடும்னார். குடும்பம் தான் காப்பாத்துதா? படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம பையன் ஒரு 3 வருஷம் வீட்டுல இருக்கட்டும், 3 வருஷம் கூட வேண்டாம், ஒரு 3 மாசம் அவன் வீட்டுல இருக்கட்டுமே. அப்பா சொல்லுவார் காலையில அவன் சாப்பிட உட்கார்ந்தோடனே, என்ன மாப்பிள்ளை சாப்பிட உட்காந்துட்டாரு,
RKD RKD.
Rice killing department.
Rice cleaning department நல்லா இருக்கு. ரைஸ் கிளீனிங் டிபார்ட்மெண்ட் சொல்லுவார் அப்பா. உட்கார்ந்தாச்சா, இது எத்தனாவது பந்தி, கொட்டிக்கோ கொட்டிக்கோ, அதுக்கு தானே வளர்த்து வச்சிருக்கேன் உன்னை, இன்னும் எத்தனை காலத்துக்கு எனக்கு பாரமா இருக்க போறியோன்னு வீட்டுல அப்பாவே திட்டுவாருங்க. அதனால தான் ஆசிரியர் முந்திக்கிறார். இப்படிப்பட்ட பழி உனக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக படிக்கும் போதே ஆசிரியர்கள் வசவு சொற்களை சொல்கிறார்கள் என்றால் அது வசவு அல்ல, நம் வாழ்க்கையில் நம்மை உயர்த்துவதற்கான வாழ்த்து. நீங்க நினைச்சு பாருங்களேன், ஒரு வெடி வைக்கிறோம், ஒரு ராக்கெட் தீபாவளிக்கு வெடி போடுறோம்னா ஒரு ராக்கெட்டை வச்சு அதுல ஒரு நெருப்பு பத்த வச்சோம்னா அந்த ராக்கெட் சர்ருன்னு மேல போகுது. அதை போல இளைஞனுக்குள் இருக்கின்ற அந்த நெருப்பை தூண்டி விடுவதற்காக அப்படிப்பட்ட வசவு வார்த்தைகளை சொல்லி ஆசிரியர்கள் தூண்டி விடுகிறார்கள் நம் வாழ்க்கையில் உயரத்தை தொடுவதற்காக. அதை போய் ஒரு குறையாக பேசக்கூடாது. வயசான ஆசிரியர் ரிட்டையர்ட் ஆகி ரொம்ப காலம், பெரிய ரொம்ப வயசுல இருக்கிறார். ஒரு மாணவர்கள் கூட்டம் அவரை பார்த்துருச்சு ஒரு நிகழ்ச்சியில. போய் வணக்கம் சொல்லி, ஐயா நான் தான் உங்ககிட்ட படிச்ச மாணவன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் கையை இப்படி வச்சுட்டு பாக்குறாரு. ஓ, நீ அவனாப்பா, சரி நீ படிச்ச, சரி ஞாபகம் வருது, அதெல்லாம் சரிப்பா, உன் வகுப்புல அந்த கடைசி பெஞ்சில சரியா படிக்காம ஒருத்தர் இருந்தானே, அவன் இப்ப எப்படி இருக்கான், அவன் வாழ்க்கையில என்ன ஆனா என்று நினைவு தப்பி போகிற நேரத்தில் கூட தன்னிடம் படித்த ஒரு பலவீனமான மாணவனை நினைவு வைத்து கேட்கிறார் என்றால் அவர் தாங்க ஆசிரியர். அதையே நீங்க மறந்துட்டு பேசுறீங்க அப்படின்னு கேட்கிறோம். நடுவர் அவர்களே, ரொம்ப அழகா நம்முடைய சமூகத்தில் கல்வி தாரகை ஸ்ரீமதி கேசன் அப்படின்னு ஒரு அம்மா ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியா அப்படின்னு ஒரு அமைப்பை உருவாக்கி இந்தியாவில் இருக்கின்ற மாணவர்களின் தொழில்நுட்ப அறிவு மேம்படுவதற்காகவும் கலாம் சாட் என்று சொல்லக்கூடிய சிறிய அளவிலான செயற்கைக்கோள்களை தயாரித்து அனுப்புகின்ற பணியிலும் மாணவர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். உலக அளவில் இந்தியாவின் தொழில்நுட்பமும் அறிவியலும் உயர்ந்திருக்கிறது என்பதை மாணவர்களை வைத்து நிரூபித்திருக்கிறார் என்றால் நமக்கு ஆர்வம் இருக்கலாம். அந்த ஆர்வத்துக்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்கிறது சமூகம். அது மட்டும் இல்ல, மாற்றுத்திறனாளி குழந்தைகள்லாம் இருக்கு, வீட்டுக்குள்ளேயே வச்சுக்குவீங்களா? பார்வையற்ற குழந்தைகள், சிறப்பு குழந்தைகள், வளர்ச்சி குன்றிய குழந்தைகள்லாம் இருக்காங்க. அவங்க வீட்டுக்குள்ளேயே இருந்தா அவங்க வாழ்க்கை என்ன ஆகும் நினைச்சு பாருங்க, குடும்பத்துக்குள்ள. ஆனால் சமூகம் அவர்கள் வாழ்வதற்கான வழிகாட்டுகிறது. பார்வையற்ற பிள்ளைகளுக்கு ஆடியோ புக்கு, அந்த பிரெயில் முறையில் எழுதுகின்ற எழுத்து முறைகள் எல்லாம் கற்றுக் கொடுத்து அவர்களும் வாழ்க்கையில் முன்னேறலாம் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுப்பது சமூகம் என்பதை மறந்துவிடக்கூடாது. ரொம்ப அழகா சொல்றாங்க. இன்றைய காலகட்டத்தில் இந்த நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த வள்ளல் பாஸ்கர சேதுபதி அவர்கள் தான் விவேகானந்தர் என்று அருமையா மணி சார் சொல்றாரு. விவேகானந்தரின் கொட்டேஷன் சொல்லி ஆரம்பிச்சாரு. அந்த விவேகானந்தர் என்ற இளம் வீர துறவி அமெரிக்காவில் இருக்கின்ற சிக்காகோவில் உலக மாநாடு நடந்த போது அந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக அவரை அனுப்பி வைத்தவர் நம்முடைய பகுதியைச் சேர்ந்த வள்ளல் பாஸ்கர சேதுபதி என்றால் சமூகம்தான் உதவி செய்யும். அதனால் தான் இந்தியாவின் பண்பாடும் கலாச்சாரமும் உலக அரங்கில் பதிவு செய்யப்பட்டது என்றால், வீடு குடும்பம் நம்மளை சாப்பாடு போட்டு வளர்க்கும், அவ்வளவுதான். ஆனால் சமூகம்தான் நம் தனித்துவத்தோடு வளர்ந்து முன்னேறுவதற்கான வாய்ப்புகளையும் தளங்களையும் உருவாக்கி கொடுக்கும். அதனால் மாணவர்களின் முன்னேற்றத்திற்கு பெரிதும் துணையாக இருப்பது குடும்பத்தை விட சமுதாயமே என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.